இப்போ நம்மலாம் பஸ்ஸில் போகும்போது பக்கத்தில் வந்து உட்கார்ற அந்த பயணி எப்படி இருப்பாங்கன்னா, ஃபுல் போதையை போட்டு வர்ற ஆள், அதுமாதிரி ஃபுல்லாக புகையிலையை போட்டு வர்ற ஆள், இதுமாதிரி ஆள் தான் நமக்கு வந்து உட்காருவாங்க. ஆனால் என்னவோ தெரியல, நிக்கி கல்ராணி அவர்கள் என்ன புண்ணியம் பண்ணாங்களோ, சூப்பர் ஸ்டாரே கோ பேசஞ்சராக வந்து உட்காந்துருந்துருக்காரு. அதில் போட்டிருக்காங்க பாருங்கள் அந்த பதிவில், by far my best flight, the little fan girl within me couldn't stop grinning the entire time அப்படின்னு சொல்லி ஒரு சூப்பரான கேப்ஷன் கொடுத்து அவங்க எவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டாருடைய வெறியை அப்படிங்கிறத அந்த பதிவில் சொல்லி by far my best flight அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இண்டிகோ விமானத்தில் நிக்கி கல்ராணி அவர்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிற போது சூப்பர் ஸ்டாரோட பயணிச்சிருக்காங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து ஃபோட்டோ சூப்பர் ஸ்டாரோட நிக்கி கல்ராணி அவர்கள் செல்ஃபி எடுத்து தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் பதிவிட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நிக்கி கல்ராணி அவர்களுடைய முகத்தில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. அதாவது சூப்பர் ஸ்டாரோட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறதுங்கிறது எவ்வளோ பேருக்கு கனவு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வீடியோ பார்க்குற நிச்சயமாக எல்லாருக்குமே அப்படி ஒரு ஆசை கனவெல்லாம் வந்து இருக்கும். இன்னுமே ஒரு செல்ஃபி அல்லது ஒரு ஃபோட்டோ வந்து சூப்பர் ஸ்டாரோட எடுத்துக்க முடியாதா அப்படின்னு. சரி, நமக்கு தான் அப்படின்னா சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய செலிபிரிட்டிஸ்க்கு அந்த ஆசை இருக்குது அப்படிங்கிறது தான் சூப்பர் ஸ்டாருடைய மேஜிக். உடனே சூப்பர் ஸ்டார் தன்னுடைய கைப்பட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோகிராஃப் கையொப்பமிட்டு நிக்கி கல்ராணி அவர்களுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், சூப்பர் ஸ்டாருடைய கையெழுத்து வந்து இருக்கும் rajinikanth அப்படின்னு. அதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிஃப்ட்டுன்னு தான் சொல்லணும் நிக்கி கல்ராணி அவர்களுக்கு. அதனால தான் சொல்லியிருக்காங்க by far my best flight அப்படின்னு. அதுமாரி நிக்கி கல்ராணி அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய ஒரு மிகப்பெரிய ஃபேன். இது வந்து பல இடங்கள்ல அவங்களே சொல்லியிருக்காங்க. நெருப்புடா திரைப்படத்தினுடைய ஃபங்க்ஷன் விக்ரம் பிரபு அவர்கள் நடித்த படம், அப்போது அதில் வந்து சூப்பர் ஸ்டார் வந்து கலந்துக்கிட்டாரு. அப்போது நிக்கி கல்ராணி அவர்கள் பேசும்போது அப்போவே சொல்லியிருந்தாங்க தான் எவ்வளோ பெரிய ஒரு ரஜினி வெறியை அப்படின்னு. அதுமாரி எவ்வளவோ பேர் சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் பாய்ஸ் ஃபேன் கேர்ள்ஸ் எல்லாம் திரைத்துறையில் இருக்காங்க. நம்ம போன வீடியோ கூட ஒன்று பண்ணியிருந்தோம், அதாவது இதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். ஹன்சிகா நடிகை அவர்கள் அவங்கள்ட்ட வந்து ஒரு பேட்டி கேட்குறாங்க. பேட்டி எடுத்துகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க ரஜினி சார் அப்படின்னு. ரீசன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அவங்களுக்கு கோவம் வந்துடுது. ரஜினி சாரை ஏன் பிடிக்குங்கிறதுக்கு ஒரு ரீசன் சொல்லணுமா, உங்களுக்கு தேவையா அதுக்கு ரீசன் அப்படின்னு சொல்லி ஹன்சிகா அவர்கள் கேட்குறாங்க. அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்துச்சு பார்க்கும்போது. அதே மாதிரி நிக்கி கல்ராணி அவர்களுடைய இந்த பதிவு, இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. நமக்கு ரொம்ப பொறாமையாக வேறு இருக்குது. நம்ம இது மாதிரி ஃப்ளைட்டில் போகக்கூடிய ஒரு காலம் வந்து அப்படி ஃப்ளைட்டில் போயிட்டு இருக்கும்போது இதே மாதிரி சூப்பர் ஸ்டாரோட பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்ட்டு நம்ம நம்மளுடைய கற்பனை குதிரையை தட்டி விட்டு பயங்கரமாக நம்ம மகிழ்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கோம். நிச்சயமாக நிக்கி கல்ராணி அவர்கள் ரொம்ப உற்சாகத்தில் அந்த தருணத்திலிருந்து இன்னும் மீண்டே வந்திருக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். நீங்கள் நிக்கி கல்ராணி அவர்களோட சூப்பர் ஸ்டார் இருக்கக்கூடிய அந்த ஃபோட்டோ, அவங்க பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவு, அவங்களுக்கு சூப்பர் ஸ்டார் போட்டு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆட்டோகிராஃப், இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமாக பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பார்க்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.